பிரியாணி பொட்டலத்தில் மண் விழுந்ததை தட்டி கேட்ட இளைஞர் வாயில் வெட்டி கொலை 3 பேர் கைது. மேலும் 2 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பூர் கோல்டன் நகர் நாராயணபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவர் தனது தாய், தந்தை மற்றும் சகோதரருடன் வசித்து வருகிறார். KVR நகர் பகுதியில் உள்ள பனியன் நிறுவனத்தில் டைலராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று பணிக்கு செல்லாத சதீஷ்குமார் மாலை நேரத்தில் கோல்டன் நகர் கருணாகபுரி கோவில் எதிரே உள்ள டீக்கடைக்கு சென்றுள்ளார். அப்போது அவரை சுற்றி வளைத்த 5 பேர் கொண்ட கும்பல் அரிவாள், கத்தி போன்ற பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கினர். இதில் பலத்த காயம் அடைந்த சதீஷ்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அடுத்து 5 பேரும் இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அருகில் இருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற திருப்பூர் வடக்கு போலீசார் சதீஷ்குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய பாண்டியராஜன், பாலகிருஷ்ணன், சக்தி சண்முகம் என்ற 3 பேரை திண்டுக்கல் மற்றும் உசிலம்பட்டி சென்று தனிப்படை போலீசார் பிடித்து விசாரணை செய்ததில் நேற்று கோல்டன் நகர் புதர் பகுதியில் அமர்ந்து 3 பேரும் மது அருந்தியதாகவும், அப்பொழுது இவர்கள் அருகில் சதீஷ்குமார் வந்து மது அருந்தியதாகவும், சதீஷ்குமார் மது அருந்திவிட்டு பிரியாணி பொட்டலத்தை பிரித்து சாப்பிட முயன்றுள்ளார். அப்போது மற்ற மூவரும் அங்கிருந்து புறப்பட்டு நடந்து செல்லும்போது சதீஷ்குமார் வைத்திருந்த பிரியாணி பொட்டலத்தில் மண் விழுந்ததாகவும், இதனால் சதீஷ்குமாருக்கும் அங்கிருந்த 3 பேருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சதீஷ்குமார் மூவரையும் திட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த 3 பேரும் நண்பர்கள் இருவருடன் சேர்ந்து 5 பேராக இருசக்கர வாகனத்தில் சென்று சாலையில் வைத்து சதீஷ்குமாரை சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர் என ஒப்புக்கொண்டனர். உடனடியாக 3 பேரையும் கைது செய்த திருப்பூர் வடக்கு போலீசார் வழக்கில் தொடர்புடைய கவி, சிவா என்ற மேலும் 2 பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.